அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இனிமையானவர்களே, மூன்றாவது இப்போ யூடியூப் ஏழு வருஷமாக நான் வந்து இருபதாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம். அப்புறம் அந்த இன்ஸ்டாவில் வந்து சிலர் சொல்கிறாங்க, தாத்தா கட் ஆகிடுதே தாத்தா. இப்போது இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க இல்லை ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க எந்த சேனலில், நான் ஒரு ஆறு சேனலில் வீடியோ போடுறேன், யாராக இருந்தாலும் யூடியூப்பில் மட்டும்தான் முழுசாக பார்க்க முடியும். காரணம் என்னென்னா, எந்த ஒரு சில வீடியோக்கள் தான் ஐம்பத்தி எட்டு செகண்ட்ஸில் முடியும். மீதி எல்லாமே ஒன்றரை ஆமாம் ஒன்றரை நிமிஷம், மூணு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், அந்த மாதிரி பெரிய லாங் லென்த் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. எல்லா தரப்பு பன்முகங்கள் கொண்டு வரணும், எல்லாவற்றையும் பற்றி பேசுவேன். எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். எல்லாம் முழுமையாக அடைந்தவர்கள் உலகில் ஒருவரும் கிடையாது. இங்கே ஃபுல்ஃபில்லாம் கம்ப்ளீட்டட் மேன் எவன் இருக்கான்? எவனா இருந்தால் சொல்லுங்கள், நான் கேட்கிறேன். ரைட். ஸோ இந்த நாலு பேர் தொடர்ந்து ஏழு வருடமாக யூடியூப்பில் அந்த நாலு பேர், நாலு பேருக்கு நன்றி. அந்த நாலு பேருக்கு அவங்க இல்லைன்னா நான் இல்லை. யோ, சாகும்போது நாலு பேர் வரான்ல, அந்த நியாயம் உண்மையானவன் பண்ணி தான் கூட்டமாக வரும். மில்லியன்ஸ் கணக்கில் பட்டன் ஒரு டீச்சரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு அந்த ப்ரா பட்டன் அவுறான்னா அது மில்லியன் கணக்கில் போகும் அந்த வியூஸ். நான் புத்தி சொல்கிறவன், மொக்க வீடியோ போடுறவன், என் வீடியோ இந்த அளவுக்கு போகுதுன்னா அதுவே பெரிய விஷயம், சாதனை.